என்னங்க அப்படிங்கிற ஒரு சாங்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணுற அளவுக்கு அவ்வளவு ஸ்வீட்டாக இருக்கும் அந்த பாட்டு. அதுக்கப்புறம் சரஸ்வதி சபதம். அதில் வந்து சரஸ்வதி தாயார் கட்டாட்சத்தில் வந்த ஒரு ஜென்மம், ஒரு ஒரு நபர், அதுதான் வந்து நடிகர் திலகம். அதில் போட்டி வரும் சரஸ்வதிக்கும் லக்ஷ்மிக்கும் பார்வதிக்கும், யார் பெரியவங்க. அதில் சரஸ்வதி புத்திரனா இவர் நடிச்சிருக்கார். உண்மையிலேயே அவர் சரஸ்வதி புத்திரன் தான். ஸோ அதில் அவருக்கு அந்த மாதிரி ஒரு வேடம் ஏற்று இந்த கோவிலில் ஊமையாக இருந்த ஒரு குழந்தைக்கு பேச்சு வரும், பாடல்கள் வரும். கோவில்களில் அவர் பாடுவார் ஒரு பாட்டு. அந்த லிப் மூமெண்ட் பாடுறவங்க எல்லாம் மறந்துடுவோம் நம்ம. சிவாஜி சாரே பாடுறாரா, அவர் லிப் மூமெண்ட்டும் பர்ஃபார்மன்ஸும் ஃபேஸும் கண்ணும் ஐப்ரோஸும் எல்லாமே பேசும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தடவை போகலாம் நீங்கள் படம் பார்க்கறதுக்கு.